Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் இந்த காணொலியை ரொம்ப துல்லியமாக கவனிக்கணும். ஏன் அப்படின்னா, இது நாள் வரை அவர்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தார். அது கண்டச்சனி அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, எனிமி, சத்ரு தொல்லை, இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல். இப்போ நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி திருமணம் நடக்கும். அதில் நிறைய காதல் திருமணம், கலப்பு திருமணம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு திருப்தி, அங்கீகாரம், ஒரு சாந்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். தொழில், இடம், பூமி, வாகனம் போன்ற அனைத்து விஷயத்திலும் ஒரு லக்கு கிடைக்கும். இப்போ இதிலெல்லாம் லக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு உண்டான பணம்ங்கிறது இவர்களுக்கு இருக்கணும். ராசியில் கேது இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள், இந்த அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன், ஸ்கின்னில் இன்ஃபெக்ஷன், தலையில் இந்த முடி கொட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பெருசாக பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்வது, மகா கணபதி வழிபாடு எந்த ரூபத்தில் வேணாலும் செய்யலாம், உபாசனை செய்யலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
சார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுவரையும் எப்படி இருந்துச்சு, இனிமேல் வரப்போகின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வரப்போகுது சார்?
சிம்மராசிக்காரர்கள் இந்த காணொலியை ரொம்ப துல்லியமாக கவனிக்கணும். ஏன் அப்படின்னா, இது நாள் வரை அவர்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருந்தார். அது கண்டச்சனி அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் பாவம்ங்கிறது களத்திரஸ்தானம். சிம்மத்துக்கு சனி வந்து ஜென்ம சத்ரு. அப்போது சத்ரு கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். நிறையா பேர் இப்போ இந்த லிவிங் டுகெதர் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. திருமணத்துக்காக காத்திருக்கிறோம், ஒரு பையனை லவ் பண்ணுறோம், ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், இல்லை கொஞ்சம் வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் அது வியாபார கூட்டாளிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் இவங்க இத்தனை நாள் லாக் ஆயிட்டாங்க. இப்போ அந்த லாக் வந்து இவர்களுக்கு உடைபடும் அப்படிங்கிற ஒரு நேரம். ஏன்னா ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்துக்கு போகிறார். இவர்களுக்கு இது நாள் வரை பிரச்சனைகளை கொடுத்தவர் ஏழாம் பாவத்தில் இருந்த சனி மட்டும் கிடையாது.
எட்டாம் பாவத்தில் இருந்த ராகு, அஷ்டம ராகு, நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, எனிமி, சத்ரு தொல்லை, இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், கொடுத்த பணத்தை திரும்ப கேட்க போனால் நீ கொடுத்த பணமெல்லாம் கணக்கிலேயே இல்லை பிரதர், இதை போய் நான் எங்கேயாவது சொன்னேன்னா உனக்குத்தான் பிரச்சனை வரும், சும்மா சும்மா வந்து காசை கேட்காத அப்படின்ட்டு பணத்தையும் அவர்கள்ட்ட கொடுத்துட்டு பிரச்சனைகளையும் மேலும் மேலும் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, இதே டைமில் தானே சனி பயிற்சி நடந்திருக்கு, இது அஷ்டம சனியாச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்களுக்கு எட்டாம் பாவத்தில் சனி பகவான் உள்ளே போகும் பொழுது வரக்கூடிய மைனஸ் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டு இல்லை இருபது பர்சன்ட்டுன்னு வச்சுக்கிட்டா, எட்டாம் பாவத்திலிருந்து ராகு பகவான் வெளியில் வருவதுங்கிறது மைனஸ் எயிட்டி பர்சன்ட்லேருந்து இவங்களுக்கு ரிலீஃப். அப்போது இவங்களுக்கு இந்த ராகு பயிற்சி ஏழாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வருவதற்கு காரணம் அவர் குருவின் பார்வையில் வந்து அமர இருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது ஏபிசிடி அஸ்ட்ராலஜியில் எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம். அப்போது ஏழாம் பாவம்ங்கிறது களத்திரஸ்தானம், திருமணம். இப்போ நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி திருமணம் நடக்கும். அதில் நிறைய காதல் திருமணம், கலப்பு திருமணம், மொழி விட்டு மொழி, இனம் விட்டு இனம், மதம் விட்டு மதம் எல்லாம் நடக்கும். என்னுடைய சஜஷன் என்னென்னா, முடிந்தவரை நீங்கள் அதை பெற்றோர்கள் அனுமதியுடன் செய்து கொள்வது, அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த திரு எந்த ஒரு பெற்றோருமே அவங்க குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் பாவத்தில் ராகு பகவான் வந்து அமரும் பொழுது முதலில் குருவின் நட்சத்திரத்தில் தான் வருகிறார். இங்கு குரு என்பவர் பஞ்சமாதிபதி, குழந்தைகளை குறிக்காட்டுவது. எனவே இதனால் வரை நிறைய சிம்மராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை சார், இதை நான் வெளியில் சொல்லலை அப்படிங்கிற நபர்களுக்கெல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு திருப்தி, அங்கீகாரம், ஒரு சாந்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைகளும் வயதை அனுசரித்து வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அல்லது வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சுபகாரியங்களாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் அனுகூலமான பலன் கிடைக்கும்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி இந்த ராகு பகவான் சுயசாரத்தில் வரும் பொழுது இவர்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் ஓவராலாக ஏற்படும். பிறகு செவ்வாயின் சாரத்தில் வரும் பொழுது வீடு இவர்களுக்கு பாக்கியம், தொழில், இடம், பூமி, வாகனம் போன்ற அனைத்து விஷயத்திலும் ஒரு லக்கு கிடைக்கும். இப்போ இதிலெல்லாம் லக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு உண்டான பணம்ங்கிறது இவர்களுக்கு இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த ராகு எதனால் இவர்களுக்கு அனுகூலமாக வருது அப்படின்னா குரு பார்வையால்னு சொன்னேன் இல்லையா. இது காலகட்டங்களில் இவருக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து குரு பகவான் சொந்த வீட்டையும் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்தையும் இவர்களுக்கு கலத்திர ஸ்தானத்தையும் பார்க்க இருப்பார். இப்போ இது எல்லா ஆங்கிள்லையுமே இவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி ப்ளஸ்ஸாக வருகிறது. எங்கே கவனமாக இருக்கணும்னா ராசியில் கேது வந்து அமர இருக்கிறார். இந்த கேது பகவான் முதல்ல சூரியனுடைய நட்சத்திரத்தில் வருவார், பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் வருவார், பிறகு சுய நட்சத்திரத்தில் வருவார். இப்போது பொதுவாகவே ரொம்பவும் ஸ்பீடாகவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப டைனமிக்காகவும் கோ கெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போனால் அந்த விஷயத்தை ஜெயிச்சுக்கிட்டு வரக்கூடிய அமைப்பு. இவர்கள் எல்லாமே கொஞ்சம் யோசிப்பார்கள். இந்த ராசியில் அமரக்கூடிய கேது பகவான் இவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். அந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் இவர்கள் மெதுவாக இருப்பார்கள். சில நேரத்தில் எதையோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தது போல் பறி கொடுத்தது போல் இருப்பார்கள். அதன் பிறகுதான் அவர்களுக்கு அந்த தெளிவு, அந்த ஞானம். இந்த சோஷியல் வித்ட்ராயல் அப்படிங்கிற ஒரு வேர்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு மாதிரி என்னடா இவர் பற்றற்ற நிலைக்கு போயிட்டாரே, இப்படியே போனால் எப்படி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்பொழுதுதான் அவர்கள் யோசிப்பார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு எங்கே தவறு செய்தோம் அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே தெரியப்படும். இந்த ராசியில் கேது இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள், இந்த அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன், ஸ்கின்னில் இன்ஃபெக்ஷன், தலையில் இந்த முடி கொட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பெருசாக பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கவனமாக வார்த்தைகள் பேசும் பொழுது மற்றவர்களை காயப்படுத்தாமல், கோபத்தை வெளிப்படுத்தாமல் மௌனமாக இருந்தால் காரிய ஜெயம்.
சார், சிம்ம ராசிக்காரங்க வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி அவங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு விஷயமா மாற்றிக்கணும்னா அவங்க செய்ய வேண்டிய வழிபாடும் பரிகாரமும் என்ன சார்?
ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு மட்டும் இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்வது, மகா கணபதி வழிபாடு எந்த ரூபத்தில் வேணாலும் செய்யலாம், உபாசனை செய்யலாம், மந்திர ஜபம் செய்யலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் அருகம்புல் வச்சு அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செய்யலாம். பிள்ளையார்பட்டி, மணக்குள விநாயகர், இந்த மாதிரி பிரதானமான பிள்ளையார் கோயில்களுக்கு போவது. இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, சனிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது மனித தலை இல்லாத ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் கண்டிப்பாக மேலும் மேலும் மேன்மை அடைய முடியும். இதுதான் இவர்களுக்கு உண்டான பரிகாரம். ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் பாவத்தில் ராகு பகவான் நிறைய ப்ளஸ்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் கொடுக்கக்கூடிய மைனஸுங்கிறது அந்த ப்ளஸ்ஸுக்கு கம்பேர் பண்ணினா ரொம்பவும் கம்மி. அதனால் நிறைய விஷயத்தில் இவர்கள் தங்களுக்கு வரக்கூடிய அந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸை இனி உபயோகித்துக் கொள்வார்கள்.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பூஜை வழிபாடு செஞ்சு அதை அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.